ஐயா அரசே, ஐயா வணக்கம்.
சேனாதிபதியாரே, வாழ்க பல்லாண்டு.
ஆமா.
வழங்குவதோ உயர்ந்த குணம், வாழ்த்துவதோ தெய்வ குணம்.
ஆஹா, கண்டிப்பா.
சபை என்று சொல்லக்கூடிய நான்கு வர்ணத்தார் திரைப்போல கடலா சூழ்ந்திருக்கும் ருக்கு யஜூர் சமம் அதர்வனம் என்று சொல்லக்கூடிய நான்கு வர்ணத்தார் திரை போல கடலா சூழ்ந்திருக்கும் இந்த கோட்டை மேடையில் வருகிற போது உன் இரு விழிகளால் பார்த்து வருகையா வணக்கம் என்று தெரிவித்திருக்கிறாய்.
ஆமா. ஐ ஆ ஆமா. ஆ ஆஹா. ஆமா.
வழங்கக்கூடிய குணம் இருந்தது யாரால் உலகத்திலே அவன் தான் உயர்ந்த மனிதன்.
ஆஹா, கண்டிப்பா.
ஒரு சின்ன குழந்தையாகட்டும், அப்பா வாங்கப்பா வணக்கம்னா அந்த பெரியோரை விட அவன் தான் உயர்ந்த மனிதன்.
ஆ ஆமா.
வாழ்த்தக்கூடிய குணம் இருக்க வேண்டும். ஆனால் கடவுளுடைய குணம் இருக்கணும், தெய்வ குணம், தெய்வ குணம் இருக்கணும்.
ஆஹா. ஆமா.
தெய்வ குணத்தோடு உனக்கு வாழ்த்துறை செய்திருக்கிறேன்.
ஆ ஆமா.
வாழ்க உன்னுடைய கலைப்புகள்.
சரிங்க ஐயா.
இருந்த போதிலும் நான் யார், எதற்கு வந்தேன், என் விளக்கங்கள் தெரிய வேண்டும் அல்லவா?
ஆ யார்? ஆமா, கண்டிப்பாக சொல்லுங்க.
வா. இந்த படைமுட்டு முறை சூழ உலகம் புகழ் படைத்த சந்தவி துரராஜே.
நான் தஞ்சை விதுரராக எந்த சகலம் என்னை உத்தம புத்திரன் என்று இந்த உலகமும் புகழ்ந்திடும். கேளுமடா கண்ணே மந்திரி ஆகிய வசந்தா.
சொல்லுங்கள் ஐயா அரசு.
டில்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம் என்று சொல்லக்கூடிய டில்லி வேந்தர்களிலே ஒருவராக விளங்கும் என் பெயர் என்ன?
ஆமா. ஆ ஆ என்ன?
உள்ள கலாட்டம் பாரு, எப்ப வந்து உள்ள பேசுறது.
ஆ
அத்திநகர் என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரத்து வேந்தர்களிலே ஒருவராக விளங்கும் என் பெயர் என்ன சொல்லியிருக்கிறேன்?
ஆ ஆமா. ஆ என்ன ஐயா?
ஒப்புக்கு விசித்திர வீரிய மகாராஜருக்கும்
ஆஹா.
தாதி என்று சொல்லக்கூடிய பணிவிடை வேலை செய்து வரக்கூடிய ஒரு கூலி பெண்ணுடைய அங்கத்தில் பிறந்தமையாலே என் பெயர் என்ன?
ஆ ஆ என்ன?
விதுர ஆழ்வா.
விதுர ஆழ்வாருக்கு, விதுர ஆழ்வாருக்கு, விதுர ஆழ்வாருக்கு. வாழ்க வாழ்க ஐயா. ஐயா
விதுர பெருமான் என்பது ஒரு விளக்காது பேரு.
சரி, என்ன விளக்கம்?
ஆழ்வார் என்றால் என்ன?
ஏய், காலகாலத்தை கல்யாணம் பண்ணி போவாங்க.
கருடாழ்வார் இல்லையா?
ஆஹா. ஆமா.
கருடாழ்வார் என்ன செய்வார்?
என்ன?
கடவுளா விளங்கும் எம்பெருமனை சுமந்து செல்வார்.
ஆஹா.
அப்படி இந்த அஸ்தினாபுரத்திலே அதர்மமும் தர்மத்தையும் சரிகட்டி சரிசமமாக சென்று அதை சுமந்து வழிநடத்தக்கூடிய காரணத்தால் தான் ஆழ்வா விதுராழ்வா அப்படின்னு சொல்லியிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆஹா. ஆமா. ஆ
ஆனால் விசித்திர வீரிய மகாராஜருக்கும் மாங்கல்யமே தரிக்காத கல்யாணமே முடியாத ஒரு தாதி கூலி பெண்ணங்கத்திலே பிறந்தவனா.
ஆ ஆஹா.
இந்த குலமாகப்பட்டது எப்படி பிறந்தது?
எப்படி?
சந்திரனுக்கு புதன் பிறக்க, புதனுக்கு பூர்வு, பூர்வோதுக்கு எய்யாதி, எய்யாதிக்கு செய்யாதி, செய்யாதிக்கு திடன், திடனுக்கு பரதன், பரதனுக்கு துசேந்திரன், துசன் கால் வழியாக சந்திர மகாராஜன் பிறந்தார்.
ஆமா. ஆமா. ஆஹா.
சந்திர மகாராஜருக்கு பீட்மாச்சாரியார் விசித்திர வீரன் என்ற இரண்டு தாய் பிள்ளைகளாக பிறந்தார்கள்.
ஆ ஆமா.
அந்த இரண்டு தாய் பிள்ளைகளிலே
ஆ
பீட்மாச்சாரியார் எங்க பெரியப்பா பீட்மத்தை கொண்டு போய் பெண்ணாசையை வெறுத்து விட்டார்.
ஆ ஆஹா.
விசித்திர வீரிய மகாராஜன் எங்க அப்பா பரிமள கந்தி என்று சொல்லக்கூடிய மச்ச கந்தியை மணந்து
ஆ ஆஹா. ஆ ஆமா.
சந்திர மகாராஜனுக்கு பிள்ளைகளாக இருக்கிற போது விசித்திர வீரிய மகாராஜர்
ஆ ஆ
அங்கே சேனை தலைவனாக இருக்கிற போது, நாட்டில் டில்லிக்கு வேதனா இருக்கிற போது, காசி தேசத்தை ஆளக்கூடிய காசி மன்னன் பெருத்த அழகர் போட்டி ஏற்படுத்தினான்.
ஆ ஆஹா ஆ ஆமா.
அழகர் போட்டியிலே கலந்து கொண்டான் பீஷ்மாச்சாரியாரும் விசித்திரவீரியனும்.
ஆஹா
எங்க அப்பா விசித்திரவீரியன் கலந்து கொண்டதாலே அவர் அழகிலே மயங்கினார்கள் மூன்று மாதர்களும்.
ஆ ஆமா.
அம்பா, அம்பிகை, அம்பாளிகை என்று சொல்லக்கூடிய மூன்று மாதர்களும் மயங்கிய காரணத்தாலே
ஆ ஆ
டேய்
ஆ மங்கா கம்முனு.
வெளிப்படையா பேசினா அது காத்துக்கு போயிடும்.
ஆஹா
நீங்க சும்மா அப்படி சில்லி போட்டாவே எல்லாருக்கும் எதிரொலி அடிக்கும்.
எப்போ?
மூன்று பெண்ணை மணந்து வந்த உடனே ஒரு பெண்ணாகப்பட்டவள் என்னானால் சொல்வார் பேச்சை கேட்டு தாசியாகிவிட்டார்.
ஆ என்ன? ஆஹா
எந்த பொம்பளையும் அவ்வளவுதான். யாருக்கு சொல்வார் பேச்சை கேட்கிற பொம்பளை குடும்பம் கெடுத்துக்குவா இல்லையா?
ஆ கண்டிப்பா. ஆமா ஆமா.
எந்த பொம்பளை, அது எந்த ஒரு குடும்ப பெண்ணாகட்டும், நம்ம புத்தி இருக்குது இல்லையா?
ஆ
நம்ம புருஷன், நம்ம பிள்ளைங்க, நம்ம குடும்பம், நம்ம மாமியா, நம்ம மாமனாரு, நம்ம குடும்பம் இருக்குது இல்லையா?
ஆ ஆ
அவங்க பேச்சை கேளு. மாட்டானுடைய பேச்சை கேட்டால் கண்டிப்பா மதி மானம் கெட்டு தான் போகும்.
ஆமா.
அம்பா என்று சொல்லக்கூடிய பெண் என்ன செய்தால், தன் தாய் மாமனுடைய வார்த்தையை கேட்டு, இது மச்சக்குளம் அம்பா, இது செம்படக்குளம் அப்படின்னு சும்மா ஒரு எடுத்துக்காட்டு சொன்னா, அவ என் மேல் ஆசை கொண்டவள், யார் அதாவது பீஷ்மாச்சாரி மேல் ஆசை கொண்டவள் என்ன செய்தாள்?
என்ன? ஆ ஆஹா ஆ ஆ என்ன?
தாய் மாமன் மேல் ஆசை கொண்டாள்.
ஆஹா
ஒரு பொம்பளை போய் முந்தாணி போட்டு படுத்தாதான் கருப்பு பறி போகின்றது இல்லை.
ஆமா ஆமா.
மனுஷன் நினைச்சாவே அவ பதிவர்த்தனம் பறி போயிடும்.
ஆஹா ஆ
இவன் நல்லா இருக்கிறா, இவனை ஏன்டா கட்டிக்கணும், இவனே கட்டி தான் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைச்சாவே அவ பதிவர்த்தா கிடையாது, அவ தாசி.
ஆ ஆமா. ஆஹா
இந்த அம்பாவாகப்பட்டால் ஒருவருக்கு ஒருவர் மாறி மாறி ஆசை கொண்டதாலே அவ சோரம் போய் ஓடுகாலியாகிவிட்டாள்.
ஆ ஆஹா
அவ மாமங்கிட்டும் முளைக்கல, இங்க எங்க நாட்டிலும் முளைக்கல, ஓடுகாலியானாள்.
ஆ ஆமா.
அவளை தாசி என்று பேரை சூட்டி ஒதுக்கினார்கள்.
ஆஹா
அம்பிகை அம்பாலிகை விசித்திரவீரிய மகாராஜன் மணந்து வந்தார்.
ஐ ஆ
மணந்து வந்த உடனே அந்த தாசி அம்பா கொடுத்த சாபத்தின் பிரகாரம், டேய் பிள்ளைங்களா என்னடா, அவ அம்பா என்ன செய்தா, போய் உன்னை தொட்டை புணரும் முன்பதாக உன் தாலியா இருக்கணும்னு சாபம் கொடுத்தாளாம்.
ஆ ஆ ஆஹா
வந்து புருஷன் வந்து தொடவே இல்லை ரெண்டு பேரையும்.
ஆ
விசித்திரவீரன் செத்து மரணம் கண்டார்.
ஆமா.
மரணம் கண்ட உடனே ஏன் அந்த தாசிக்கு சாபம் கொடுத்த பழிக்கும் தெரியுமா?
ஆ ஏ
இப்ப கூட பெரியவங்க சொல்லுவாங்க, டேய்
ஆ குட்டி கம்முனு அம்மா.
தாசி வேலை செய்யற பாரு பொம்பளை, இந்த பத்து பேருக்கு முந்தாணி போடுற தாசி அந்த தேவடியாங்கன்றாங்களே, சுருக்க சொன்னா மன்னிக்கணும், அந்த தாசிக்கு வாயில் உழுக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ ஆஹா ஏ
அது சாபம் பலிக்குமா?
ஆமா.
பத்தினி வாக்கு பலிக்காது.
ஆ
நல்ல ஒரு பொம்பளை நல்ல ஒரு மனுஷன் சொன்னா, டேய் நீ சுழியாரி போகன்னா மனவேர்த்து சொல்ல மாட்டான், அவன் திருந்துட்டான்னு தான் சொல்லுவான்.
ஆ ஆ ஆஹா ஆமா.
ஆனா தாசி கண்டிப்பா அவன் அழிஞ்சு போட்டணும்னு தான் சொல்லுவான்.
ஆ ஆஹா
உன் தாலி அறுக்கணும், கணவன் மனைவி சேரும் என்பதாக அம்பா சாபம் கொடுத்தால் இரண்டு பேரும் வந்து கணவன் மனைவி சேரும் என்பதாகவே விசித்திரவீரன் சூளை நோய் ஏற்பட்டு மரணம் கண்டார்.
ஆமா. ஆ
விதவைகளுக்கு முண்டச்சு குழந்தை பிறக்குமா?
ஆ வரக்கூடாது.
என்ன செய்தார்கள்?
என்ன?
மச்சகந்தி பரிமளகந்தியும் சேர்ந்து என்ன செய்தார்கள்?
ஆ
கங்காதேவி அம்மையாரும் துணை கொண்டு வியாச மகாமுனிவரை அழைத்தார்கள்.
ஆ ஆஹா
கேளும் கண்ணே வியாச மகாமுனிவரே,
ஆமா.
அம்பிகை அம்பாளிகைக்கு குழந்தைகள் கிடையாது.
ஆ
இந்த சந்திரகுல வம்சவழியாகப்பட்டது.
ஆ
இத்தோடு கால்வழி நின்றுவிடும், குழந்தையை கொடு, உன் அருளாலை கொடு என்ற உடனே அம்பிகையிடத்தில் சேர போனாரா?
ஆஹா ஆ ஆ என்ன?
இவ என்ன செய்தார்? அவர் சாமியார் இல்லையா, தாடி தளவாயும் இருக்கும் போது சே அப்படின்னு வெக்கப்பட்டு கண்ணை மூடினாராம்.
ஆ ஆஹா
கண்ணை மூடிய காரணத்தாலே கண்கள் இல்லாமல் அண்ணன் திருதராட்டியன் பிறந்தார்.
ஆ ஆஹா
அம்பாளிகை இடத்துல சேரலாம் என்று பார்த்தது ஆனால் முண்டசி என்ன துணி போடுவா?
ஆ உடைச்சி வெள்ளை கலர் வெள்ளை ஆடை போட்டிருப்பாங்க.
அந்த வெள்ளை ஆடையை மூஞ்சி போட்டு மூடிக்கினாலாம். இவன் மூஞ்சில எப்படி முழிக்கிறதுன்னு அந்த நேரத்தில் சேர்ந்ததுனால வெண்குஷ்டத்தோடு அண்ணன் பாண்டு மகாராஜன் பிறந்தார்.
ஆஹா ஆமா. ரெண்டு.
மீண்டும் நாட்டை ஆள்வதற்கு ஒரு கண்ணில்லாத ஒரு குழந்தை, வியாதியோடு ஒரு குழந்தை பிறந்து விட்டது.
ஆஹா ஆ
மீண்டும் சேரலாம் என்று போய் பார்க்கிற போது ரெண்டு பேரும் என்ன செய்தார்கள்?
ஆ வேலன் என்ன?
பக்கத்திலே வேலை செய்யக்கூடிய பெண்ணை அலங்காரம் செய்து பஞ்சனை படுக்க செய்தார்களா?
ஆ ஆஹா
அப்பொழுது அந்த பெண் தான் எங்க அம்மா தாதி கோகிலம் என்று சொல்லக்கூடிய ஒரு தாதி.
ஆஹா
டேய்,
கம்முன்னு கம்முன்னு தான் சொன்னாங்க. ஆ
தாதியாகப்பட்டவள் என்கின்ற தாயாகப்பட்டவள் அந்த முனின கல்யாணம் ஆகல.
ஆ ஆஹா ஆ
முனிநாதரை பார்த்து ராணிகளுக்கு கட்டுப்பட்டு எல்லா வேலையும் செய்யலாம்.
ஆ ஆமா.
ஒருத்தங்கிட்ட போன போக முடியுமா?
முடியாது, இஷ்டப்பட்டாதான் முடியும்.
எப்பேற்பட்ட கூலிக்கு வேலை போ வேலை செய்யறவங்களா இருந்தாலும் ஏய் நீ அவன் கிட்ட போடி, அவன் ஆசை தீரணுக்கு எந்த பொம்பளை என்ன போகல.
ஆ யாரால முடியாது.
ஆனா எங்க அம்மா செய்தாள்.
ஆஹா ஏ
காரணம் ஏன்? அந்த முனிநாதரை கண்டு கடவுளா நினைச்சாளா?
ஆஹா
எல்லா வல்ல இறைவா நந்தி கடவுளே நாதநாதனே சக்தி கிடவாக தந்தவா சதாசிவமே கங்கையை தரித்தவா காலனை உதைத்தவா, இப்பேற்பட்ட ரிஷியோடு சேர்வதற்கு நான் செய்த புண்ணியமோ இறைவா, இது யார் செய்த பாக்கியமோ என்று சொல்லி சந்தோஷமா சேர்ந்தாளா.
ஆமா. ஏய்
சந்தோஷமா சேர்ந்தாளா.
ஆ
வியாச மகாமுனிவர் நன்னூல் வேதத்தோடு எவ்வகை கற்றிருந்தாரோ ஞான குழந்தையாகவே நான் பிறந்தேன்.
ஆ ரெண்டு.
பிறந்த உடனே நான் பிறந்த இடம் பேதமையாகிவிட்டது, ஏழ்மையான இடம்.
ஆ ஆமா. ஆ
எங்க அப்பா விசித்திரியர்னு சொல்லவும் முடியல, சொல்லாம இருக்க முடியல.
ஆ முடியல.
எங்க அம்மா தாதி என்று சொல்ல முடியல, சொல்லாம இருக்க முடியல.
ஆ ஆ
சந்திரகுல பரம்பரையில பிறப்பு என்றுதான் ஒரு ஒப்புக்கு. நான் பிறந்தது ஒரு கூலி பெண்ணுக்கு, பிறந்த இடம் பேதமை.
ஆஹா ஆமா. பெருமை.
ஆனால் பெற்றவர்கள் ஒரு புறத்தில் இருந்தாலும் ஒரு மனிதனா பிறந்தால் எதை தாயா எதை தந்தையா மதிக்கணும்?
ஆ
நான் எதை மதித்து வருகிறேன்?
எதை எப்படி?
சத்தியமே தாயாகும், அங்கே தர்மமே தந்தையாகும்.
சத்தியமே தாயாகும், தர்மமே தந்தையாகும். என்னடா மந்திரியாக
சொல்லுங்க ஐயா, ஐயா,
ஒரு மனிதனிடமா வரக்கூடிய சொல்லாகப்படுற சத்தியத்தை தாயாக மதிக்கணும். இந்த நாக்கு இருக்குதே, அது நல்ல முறையில பயன்படுத்தணும்.
ஆமாம். ஆஹா. ஆமாம்.
நல்ல முறையில பயன்படுத்தலைன்னா வேற கெட்ட வழியில் கொண்டு போய் விட்டுரும்.
ஆ. கண்டிப்பா.
சத்தியத்தை தாயாக மதித்து, குணம் தர்ம குணத்தை தந்தையாக மதித்து,
ஆமாம். ஆமாம்.
நீதியோ அண்ணன் தம்பி நேர்மையோ நீதியோ அண்ணன் தம்பி என்றுமே சதா கால உலகத்தில் சத்தியத்தை தாயாக தர்மத்தை தந்தையாக மதித்து, நீதியை பெண்டு பிள்ளைகளாகவும் நேர்மையை உடன்பிறப்பு அண்ணன் தம்பிமார்களாகவும் மதித்து இந்த உலகத்திலே வாழ்ந்து வருகிறேன்.
ஆமாம். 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 ஆமாம்.
ஆனால் முன்ன பிறவிலே நான் யாரா பிறந்தவன்?
ஆ. யார்?
நான் யமனா பிறந்திருந்தவன்.
ஆ, எப்படி?
யம, அதாவது உயிரை பிடிக்கக்கூடிய யமனா இருந்தவன்.
ஆஹா. ஆ.
இந்த பிறவிலை விதுரனாக பிறப்பதற்கு காரணம் ஏன்?
ஏன்?
எங்க அம்மா தாதி என்று சொல்லக்கூடிய அந்த பெண்ணாகப்பட்டவள் தாலி தரிக்காமலே பெண்ணை அது குழந்தையை பெற்றுக்கணும் அப்படின்னு சாபம்.
ஆ. ஆஹா.
அந்த தேவர்கள் கொடுத்த சாபம்.
ஆ.
சாபத்தின் பிரகாரம்
ஆ.
இந்த அதாவது கால நேரங்கள் தாண்டி நான் ஆட்சி செய்ததாலே
ஆ.
ஒரு தாதி அங்கத்திலே கேவலமா பிறக்கணும், கேவலமா ஒரு தாசி மகன் தாசி மகன் வேசி மகன் வாழணும்.
ஆ. ஆ. ஏய்,
இன்னைக்கே இல்ல, என்னைக்கே பாரு, நான் வரும்போது தான் டீ வரும்.
நீ டீ கடை வச்சு.
அந்த இந்த ஊருக்கு டீல இழுத்துன்னு வந்துருக்கிறேன். டீ குடிச்சிட்டு மகன் பாரு.
இப்படி தர்ம அதாவது தர்மத்தை மதித்து வருகிறேன் என்றால் யமதனுசனை பிடித்துக் கொண்டு பொறுமையை குணம் கொண்டு யாருக்கும் எந்த ஒரு இன்னலும் செய்யாமல் இந்த அஸ்தினாபுரத்திலே வாழ்ந்து வருகிறேன் என்றால், ஆனால் என் கையிலே எதிர்க்கின்ற வில்லு என்னுடைய மகத்துவம், என்னுடைய கோபதாபங்கள் எல்லாம் இப்படி.
ஆஹா ஆ ஆ செய்யாமல் ஆ எதை எங்க இருக்கிறது? ஆஹா
ஆனா என் கையில இருக்கக்கூடிய ஆயுதமாகப்பட்டது இந்த வில்லாகப்பட்டது எப்பேற்பட்டது தெரியுமா?
ஆ எப்படி?
நான் ஒரு வரும் எதிரெல்லாம் இந்த உலகம் முழுகிட்டாலும் ஒரு பொய்யும் நான் ஒருவரும் எதிரில்லாம். இந்த உலகம் முழுகிட்டாலும் நான் ஒரு பொய்யும் சொல்லும்.
சொல்லுங்கள் ஐயா அரசே.
என் கையில இருக்கக்கூடிய இந்த வில்லாகப்பட்டது இது சிவபெருமான் கொடுக்கப்பட்ட சிவதனுசு அல்லவா?
அவர் அவர்
இந்த வில்லை பிடித்த ரணகள பொம்மலை மட்டிட்டு நானே தொடுத்ததையானால் எவனுமே இதற்கு நிகர் கிடையாது.
அவர் கிடையாது.
நான் எதற்கு அடங்கி ஒடுங்கி வாழ்கிறேன் தெரியுமா?
எதற்குங்க ஐயா? இன்னும் ஆகாத
அப்பேற்பட்ட வீரத்தை அடக்கி இந்த உலக வாழ்வு செய்கிறேன் என்றால் காரணம் ஏன்?
அவர் ஆஹா ஏனையா
இந்த ஓதும் பெரியோருக்கு நான் நீதி தவற இந்த ஓதும் பெரியோருக்கு நான் நீதி தவற உத்தம புத்திரன் என்று இந்த உலகம் புகழ்.
சொல்லுங்கள் ஐயா சாமி அரசா.
நான் அதாவது என்னை வீரத்தை அடக்கி, என் வல்லமை அடக்கி, என் வீரத்தை அடக்கி நான் வாழக்கூடிய காரணம் என்ன?
ஆஹா
இந்த உலக மக்கள் எல்லாம், அந்த ஓதக்கூடிய பெரியோர்களுக்கெல்லாம் ஒருபோதும் நீதி தவறாத மன்னன் நான் தருமத்தை மறவாதே.
அவர் அவர் மன்னர்.
இந்த தரணியை புகழ்.
சற்குண லோலே. நான் தருமத்தை மறவாதே சீலே. தரணி எங்கும் புகழ் படைத்தே சற்குண லோலே.
ஆ!
இந்த உலகத்திலே ஓதும் வாழக்கூடிய மக்களுக்கு ஒருபோதும் அடியெடுத்து வைக்கும் இடம் ஏதாவது உயிரினம் மாட்டிவிடுமா?
ஆமாம் ஆமாம்.
மனுஷன் நடக்கும் போது இந்த கால் வைக்கிற இடத்துல ஏதாவது புல் பூச்சி மாட்டிடுமா அப்படின்னு நினை.
ஆ ஆமா.
அப்பதான் இந்த உயிருக்கு அந்த அந்த உயிர் பாதுகாப்பா இருக்கும்.
ஆமா.
எவன் போனா வந்த இடத்துல அடிக்கிறது பிடிக்கிறதுன்னு போனா என்ன ஆகும்?
எம்மக்கு அடி வந்துச்சு.
எந்த நேரத்திலாவது நம்மளுக்கு ஆபத்து வரும்.
ஆமா.
இருக்கு வரவிலே தர்ம நீதிகள் எடுக்கணும்.
ஆஹா.
அது மட்டும் கிடையாது, நாம தர்ம நீதியாவே இருக்கிறோம்னு சொல்லி அக்கா தங்கச்சி மாமன் மச்சான் சொந்த பந்தம் புள்ள குட்டி இல்லாத போனா அவன் பேர் தான் அனாதை.
ஆ ஆ ஆ ஆமா ஆமா
சொந்த பந்தத்தோடு இருக்கணும், எல்லாரையும் அனுசரிக்கணும்.
ஆமா. ஆஹா.
பிள்ளைகள் இருந்த போதும் இது என் சொந்தம் என்று கொண்டாட முடியாது.
ஆமா. ஆமா.
இப்ப துரியோதன கூட்டம் அண்ணன் பிள்ளைகள் தானே, இது என் பிள்ளைகள் என்று முகவரி காட்ட முடியுமா?
ஆஹா. ஆ முடியாது.
அண்ணன் பிள்ளைகள் என்று தான் சொல்ல முடியும்.
ஆமா.
பாண்டு மகாராஜன் பிள்ளைகளை ராஜாக்கள், இது என் பிள்ளை என்று சொல்ல முடியுமா?
ஆஹா. முடியாது.
அண்ணன் பிள்ளைகள் என்று தான் சொல்ல முடியும்.
ஆமா.
ஆனால் பிள்ளைகளாக மதித்து இந்த உலகத்திலே வாழ்ந்து வருகிறேன் என்றால் காரணம் ஏன் தெரியுமா?
ஆமா. ஆ ஏன்?
வாழ்வு செய்யணும்னா உப்பிட்ட உணவு உண்ணணும், சாப்பிடணும்.
ஆமா.
சூடு சொரணை வேணும்னா உடம்புல உப்பு போட்டு சாப்பாடு சாப்பிடணும்.
ஆ ஆஹா.
உப்பிட்ட உணவு உண்ணணும், அப்போதான் அந்த உடம்புலே வலுவுகள் வரும்.
ஆமா.
நான் உப்பில்லா கூழை குடித்துக் கொண்டு இந்த உலகத்திலே வாழ்ந்து வருவதற்கு காரணம் என்ன தெரியுமா?
ஏன்?
எங்க அண்ணன் பாண்டு மகாராஜனுடைய வாரிசுகள், அந்த ஐந்து பிள்ளைகளுக்காகவே உப்பில்லா கூழை குடித்து வருகிறேன்.
ஆஹா. ஆமா.
காரணம் ஏன்?
ஏன் ஐயா?
பதினாறு வருட காலங்களாகவே பாண்டுவின் பிள்ளைகள் சதாசிங்க ஆசிரமத்தில் எந்த ஒரு குறையும் இல்லாமல் வாழ்ந்தார்கள்.
ஆ ஆமா.
எங்கள் அண்ணன் சாப கேட்டாலே பாண்டு மகாராஜனுக்கு தலை வெடிந்து மரணம் கண்டார்.
ஆஹா.
அங்கே மாண்ட உடனே அங்க போய் பார்த்தது யானால் தந்தை ஒப்பத்தோடு பார்க்கிறார்கள் அந்த பிள்ளைகள்.
ஆ ஆ ஆமா.
அப்படி மரணம் கண்டு சாய்ந்திருக்கிறார் பாண்டு மகாராஜன்.
தந்தை ஆ
அவரை ஈமக்கடன் செய்யலாம் என்று போய் நிற்கிற போது அவரை மறந்தார்கள்.
ஆ ஆஹா.
என் முகத்தை பார்க்கிறார்கள்.
ஆமா.
அப்பா விதுர பெருமானே, அப்பா எங்களுக்கு அந்த பொறுப்பில் இருப்பி அப்பான்னு அந்த உள்ளம் சொல்லுது, முகம் பேசுகிறது.
அப்பா. ஆஹா. ஆ ஆஹா.
அன்றே முடிவு செய்தேன். என்ன செய்தேன்?
என்ன?
உப்பிட்ட உணவு உண்டது ஆனால் நம்மளுக்கு ஒரு பெண்ணை தேட சொல்லும்.
ஆனால் ஆமா.
உடம்புல எல்லா உணர்ச்சிகளும் வந்துச்சுன்னா ஒரு பெண்ணை தேட சொல்லும்.
ஆ ஆமா.
ஒரு பெண்ணை தேடினால் அவளை மணமுடிக்கணும்.
ஆஹா.
மணமுடிந்தால் குழந்தைகள் பிறக்கும்.
ஆமா.
அந்த குழந்தைகள் பிறந்த தன் பிள்ளை மேல் இருக்கக்கூடிய அண்ணன் பிள்ளைகள் மேல் பாசம் வருமா?
வராது.
அண்ணன் பிள்ளைகள் மேல் பாசத்தை வெறுத்து விடுவோம் என்று சொல்லி அண்ணன் பிள்ளைகளுக்காக தான் மனமும் முடியாமல் உப்பில்லாத கூழை குடித்து அந்த அஞ்சு ஐந்து பேர்களுக்காகவே வாழ்ந்து வருகிறேன்.
ஆ ஆ சரிங்க ஐயா.
இருந்தாலும் இன்றைய தினம் சில தினங்களுக்கு முன்பதாக அர்ஜுனன் வீரன் என்று வில்பயிற்சியை காட்டினான்.
ஆஹா.
கௌளிமாபுரி என்று சொல்லக்கூடிய பாஞ்சால தேசத்திலே சென்று எத்தனையோ வஞ்சனை செய்து நடக்கிற வழியில் நெச்சுமலை குளிக்கிற குளங்களை கூர்வூசி படுக்கிற படுக்களை பாம்புகளை விடுத்தான்.
ஆ. ஆ.
அரக்குனால் மாளிகை செய்த இவர் ராஜாக்களை பதைக்க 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 நெருப்பு வைத்துக் கொள்ள பார்த்தான்.
ஆமா.
இந்த ஆண்டவன் உதவிக்கு வரையிலே பாண்டவர் அழிவில்லாமல் வாழ்ந்து வருகிறார்கள்.
ஆஹா.
ஆங்கிருந்து ஒளிந்து மறைந்து ஒளிந்து மறைந்து பிராமண வடிவத்திலே சென்று பாஞ்சால தேசத்திலே சென்று யாரும் வளைக்க முடியாத வில்லை வளைத்து வஞ்சி என்று சொல்லக்கூடிய பாஞ்சாலையின் பிள்ளைகள் மணந்திருக்கிறார்கள்.
ஆ. சென்று ஆஹா. ஆமா.
ஐவர் ராஜாக்கள் மணந்திருக்கிறார்கள்.
ஆ.
இப்போ அங்கே திருமண கோலமா இருக்கிறது. பாண்டவர் யார் என்று தெரிந்தது.
ஆஹா.
இப்ப மாமனார் வீட்டுல இருக்கிறாங்க, பாஞ்சால தேசத்தில் குடியிருக்கிறாங்க.
ஆ.
பாண்டவர் என்று தெரிந்தது, அங்கு இருக்கிறார்கள்.
ஆ. ஆ.
இன்றைய தினத்திலே அங்கு மணக்கோலம்.
ஆ. ஆமா.
இன்றைய தினம் இங்க என்ன கோலம்?
ஆ. என்ன கோலம்?
மன்னன் துரியோதனன் மந்திரியாரு மைந்தனா விளங்கும் சுயோதனன் கொஞ்சமும் என்ன மதிக்கிறது அது தெரியும்.
ஐயா. ஆஹா. ஆமா தெரிஞ்சு.
பாண்டவர்கள் நான் இல்லாமல் போனாலும் ஒரு புள்ளையா பிறந்துச்சுன்னா அப்பா அம்மா செத்துட்டு இருந்தாலும் உயிரோடு இருந்தாலும் கடவுளேன்னு கையெடுத்து கூப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது.
ஆ. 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 ஆ.
இந்த மாதிரி தேர் திருவிழா பண்டிகை மாரியம்மலை காளியம்மலை கோவிந்தனை பெருமாள் சாமியெல்லாம் கூப்பிடுற அவசியமே கிடையாது.
ஆமா ஆமா. ஆ. கிடையாது.
நம்ம யாரு நினைக்கணும்?
யாரு?
பெத்த தாய் தகப்பனை எவன் ஒருத்த மனசுல நினைக்கிறானோ காத்தால எழுந்து அப்பா அம்மா இந்த வேலைக்கு தான் போறேன், நம்ம மனசுல நீ கும்பிட்டு போகாத, மனசுல நினைச்சுன்னு போ, ஒரு வேலையும் தடை இல்லாமல் ஆகும்.
ஆ. ஆ. ஆஹா. ஆ. ஆமா.
அவன் எங்க அப்பான்னு மதிக்கவே இல்லை. தாசின் மகனே வேசின் மகனேன்னு என்னை கேவலப்படுத்துறா.
ஆஹா. ஆ.
அவனுடைய குணம் அது.
அப்படி
நாம அவன் தான் பேசிட்டான்னு சொல்லி நாம எங்க போய் ஒளிஞ்சிட முடியுமா?
முடியாது.
அவனுக்கு புத்திமதி சொல்ல சொல்லக்கூடிய கடமை சொல்லினே இருக்கலாம்.
ஆமா.
இருந்தாலும் மைந்தன் துரியோதனன் அழைத்திருக்கிறான்.
ஆ. ஆ.
அதற்கு முன்பதாக மேடையிலே பெருந்தகையா வாழக்கூடிய கோத்திகுட்லப்பள்ளி மாநகரம், கோத்திகுட்லப்பள்ளி மாநகரத்திலே
ஆ. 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 ஆ.
அதாவது ஸ்ரீ பீமண்டப்பள்ளி மாரியம்மன் வம்சவழியார்கள் நடத்தக்கூடிய விழா. அவர்களுக்கு ஒத்துழைப்பை காட்டக்கூடியவர்கள் மாமன் மைத்துனர்கள் மற்றும் ஊர் கவுண்டர்மார்கள், ஊரை சார்ந்த அனைத்து பொதுமக்களும் இல்லையா விழா ஏற்படுத்தியிருக்கிறார்கள். வருடாதோறும் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சண்டை கூச்சல் குழப்பங்கள் எதுவும் வராமல் ஒற்றுமையோடு சேர்ந்து முடிந்த வரையிலே விழா நடத்தலாம். அம்மனுக்கு விழா ஏற்படுத்தி அன்னதானத்தை வரக்கூடிய ஏழை எளியோர்களுக்கு அன்னதானம் அளித்தது. ஆனால் பகல் முழுவதும் ஆகாரம், இரவு முழுவதும் ஜாகாரம்.
ஆமா, ஜாகாரம்.
ஏன் அது ஆகாரத்துக்கும் ஜாகாரத்துக்கும் என்ன வித்தியாசம்?
ஏ
வரக்கூடிய ஒரு பத்து பேர் வந்து இங்க சாப்பிட்டு போனாங்கன்னா, அந்த வழியா போன ஒரு பண்டிகை நடந்துருச்சு, கோத்தியூர்ல பள்ளின்னு ஊர்ல சாப்பிட்டேன், என் வயிறு நிறைஞ்சு, அந்த ஊரு நிறையணும், அந்த ஊர்ல இருக்கிற மக்கள் நிறையணும், நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு போவாங்க.
ஆமா,
நீ நகை நட்டு சொத்து பத்து கொடுத்தாலும் போதும்னு சொல்லுவாங்களா?
ஒண்ணும் கிடையாது.
போது சாமின்றது சாப்பாடு ஒண்ணுதான்.
ஆமா ஆமா.
பகல் முழுவதும் ஆகாரத்தை போட்டு அன்னதானத்தை முடித்து இரவு என்று சொல்லக்கூடிய இரவு நேரத்திலே அம்மன் மாரியம்மனுக்காக தூங்காமல் இருக்கலாம் என்று சொல்லி ஒரு நிகழ்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறார்கள்.
ஆஹா.
சுபத்திரை பரிணயம், சுபத்திரை கல்யாணம், அக்னி தீர்த்த யாத்திரை என்று சொல்லக்கூடிய நாடக விழா. இந்த விழாவிலே கலந்து கொண்ட என் அருமை ஆறுயிர் நண்பனா விளங்கும் ரமேஷ் அவர்கள்.
ஆஹா.
யா ரொம்ப சொல்றது பாருங்க, பாடு யாராவது இருப்பாங்க இல்லையா? அருமை நண்பன் ரமேஷ் அவர்கள் விழாவிலே கலந்து கொண்டு மேடையில பெருமித மாரியம்மன் பேர் வழி ஆழம். அதாவது சுரேஷ் வர்றேன்னா தவுசு அப்படின்ற விருப்பத்துக்கு தான் வர்றது. எங்க சிங்காரப்பேட்டை ஜோலார்பேட்டை வரைக்கும் கூட வந்துட்டுக்கிறான். இந்த மாதிரி நாடக பேரை பிடிச்சுவன் ரமேஷ் அவர்கள் விழாவிலே கலந்து கொண்டு அர்ஜுனன் தபசு நாடக பாட்டு ஒன்று பாடுன்றாரு. முடிவில் பாடிட்டு போறேன். அதாவது ரமேஷ் நண்பருக்கு எல்லா வலையருவி மாரியம்மனும் லிங்கா தரன் சொல்லக்கூடிய கைலநாதன் துணை இருக்க வேண்டுகிறோம். பல்லாண்டு வாழ்கிற வாழ்த்தும் சுபேசியம் சுபேசியம்.
வேலி.
அருமை மாமாவா விளங்கும் செல்லப்பிள்ளை என்று சொல்லக்கூடிய மாமா விழாவிலே கலந்து கொண்டு மைத்துனர் பிள்ளை மருமக பிள்ளை ஆடிக்கொண்டிருக்கிறானே, மருமக பிள்ளை வாழ்த்தலாம் என அன்பு கொண்டு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அவருக்கும் அவர் பெண்டு பிள்ளைகளுக்கும் குறையில்லாத வாழ்வு காட்ட ஆண்டவனை வேண்டுவோம். பல்லாண்டு வாழ்கிற வாழ்.